எங்கே வந்து மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா?
கலைஞர் மகள்.
என் தம்பி சட்டை போடுமா காய்கறி தம்பி சட்டை போட்டு வா, நான் வீடு எடுக்கிறேன், அப்படி வச்சுக்கிறேன்.
பெருசா பெரிய பாம்பா சின்ன பாம்பா இருக்கா? 6 அடியா? வீட்டுக்குள்ளே இருக்கா? ஆ
நான் தச்ச எழுதி என் தட்டுறது காய்ச்சல் இங்கேருந்து இப்படி போய் இப்படி போய் இப்படி போய் இப்படி போச்சு.
ஆ ஆ ஆ இதுக்குள்ளே போயிருக்கா?
அப்படி போச்சு கொண்டு
அங்கிட்டே எதுவும் இது ஓட்ட ஓட சொல்கிறக்கா இல்லைல்ல? சரி, நீங்கள் இங்கிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன். இங்கிட்டு வாங்க.
உள்ள
இருக்கு இருக்கு இருக்கு. சரி சரி, இருங்க. அச்சு அச்சு, தள்ளுங்க தள்ளுங்க, நீங்கள் தள்ளுங்களேன், தள்ளுங்க.
நீ பண்ணிட்டு வந்துருவ.
நீங்கிட்டு வாங்க.
உள்ள இருக்காங்க உள்ள.
அதான் அதான், இருங்க, அமைதியாக இருங்க, இருங்க, பார்த்துட்டேன். இருக்கு இருக்கு. யதார்த்தமாக வந்து பார்த்து இது வழியாக போயிடுச்சா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமாம், இங்கே இப்போ முட்டு இப்போ அடைச்சிருக்கீங்க, ஏதோ ஒரு வழியில் வந்திருக்கு.
இல்லை இல்லை, இதுல வந்துட்டு வெளியே பார்த்தா அங்க போய் திரும்பி இருந்துச்சு.
அப்போ இங்கே வந்து இதாயிருக்கும்.
இங்க வந்துட்டு மறுபடியும் இப்படி போய் நான் தள்ளி விட்டு
இங்கே வந்து என்ன இந்த பாம்புகள் பூராமே அதிகமாக இந்த சமையல் கட்டவே தேர்ந்தெடுக்குது. ஒன்று இந்த சிலிண்டர் கடியில் வர்றாங்க, இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்லாப்பில்.
நான் வந்து தள்ளி விட்டு போனாங்க.
சமையல் கட்டில் வேலை பார்க்கும் தாய்மார்களே உஷாராக இருங்க. அடிக்கடி சமையல் கட்டில் தான் பாம்பு பிடிக்கணும். ஒன்று சிலிண்டருக்கு அடியில், இல்லை இந்த மாதிரி அலமாரியில் பாத்திரம் அடிக்கிற இடத்துல இருக்குது. இப்போ அவர் வந்து யதார்த்தமாக பார்த்துருக்காரு. பார்த்துட்டு இது வழியாக போய் தப்பிக்கலாம்னு முயற்சி பண்ணியிருக்கு. ஆனால் அதனால் போக முடியல. ஸோ இப்போ இதுக்கு அடியில் போய் பார்த்தீங்கன்னா பெரிய பாம்பு. ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. எப்போ எந்த வழியில் வேணால் வரலாம்.
கடன் கட்டுனேன். நம்ம கட்டணும்.
இருங்க இருங்க, நீங்க இங்க வாங்க.
இல்லை தான் நான் உங்களை எங்கே வந்து மறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா?
கலைஞர் மகள்.
இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சரி, பயப்பட பயப்பட. வாயா வாயா, பயப்படாத. வாயா வாயா, வா வா, நம்மளால தான், நம்மளால தான், வா. சரி சரி, ஏன் ஏன், வாயா வாயா. இப்போ அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான். சரி சரி சரி.
ஏன் தண்ணி எங்கடி? எங்க ஓடி போடுங்க?
எங்க இருக்கு?
ஏன் அது கூட தண்ணி பாபு.
இருங்க இருங்க. இங்கிட்டு வாடா அவனே. சரி சரி, போ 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 போ, பயப்படாதடா, போடா. இருங்க இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, ஐயோ, இந்த அவங்கள அங்கிட்டு போக சொல்லுங்க.
கத்தாத. இல்லக்கா, ஓடிடுமாக்கா உள்ள?
இல்லை இல்லை இல்லை, இருங்களே. ஐயோ, நம்ம வீடியோ பூரா பார்க்குறீங்க, அமைதியாக இருங்கன்னு பல தடவை சொல்லியாச்சு. நீங்கள் பார்க்குறீங்க எல்லாம், அமைதியாக இருங்க ஒரு நிமிஷம். போடா, என்னடா தண்ணி வேணாமாடா? சாப்பிட்டியா சமையல் கட்டில எல்லாத்தையும்?
அது தோசை சாப்பிடுல.
ஆ, வேணாமா தண்ணி வேணாமாடா?
தோசை சாப்பிட்டா சாம.
தண்ணி தண்ணி பாம்பு தண்ணி வரவங்க அம்மா இல்லை.
வேணாமா? ஆ, என்னாச்சு? போ. அவ்வளோதான், அவனுக்கு வேணாம்.
அது பழகிக்கலாப்பா, அதுல பழகிக்கல.
சரி அப்பா, இப்போ எடுத்துருவாங்க, சாக்கு எடுத்துருவாங்க, சாக்கு.
சாக்கு எடுத்துவாங்க. அந்த அன்னைக்கு இதுல பிடிச்சில, இதுல போய் பிடிச்சிக்கிறாரு கோழி பண்ணைக்குள்ள.
ம். ஆ,
அதெல்லாம் பேசுது அப்படியே, வாண்டா வருது, போண்டா போகுது, நல்லா வாம்மா.
இல்லை இல்லை. ம், அங்கே போடுங்க, அங்கே போடுங்க. என்ன சாப்பிட்றா சாப்பிட்றா எனக்கு?
சாப்பாடு. ஆ சொல்றா, நம்மள வீடியோல வரப்ப ஆ சொல்றா.
ஆக்சுவலாக ஜன்னல் ஓப்பனாக இருந்தால் போயிருப்பேன் தப்பிச்சு. இல்லாதனால அப்படியே போயிட்டு. ஏ, எப்படா வந்த? அவங்க கேட்குறாங்க, பதில் சொல்கிறா.
இன்னும் நிறைய இருக்கான்.
நிறைய செய்து.
யாருக்குமே பாம்புனாலே பயமா இருக்கு.
எந்த பாம்புமே பயப்படக்கூடாது. இப்போ அது உங்களை பார்த்தோன்னே பயந்து தானே போச்சு. உங்களை எதிர்நோக்கி கடிக்கலாம் வரல. ஆ, அவ்வளோதான், அவ்வளோ. நீங்கள் எப்படி போனீங்களோ அப்படி ஓடுவோம். அவ்வளோதான், அவ்வளோதான் விஷயம்.
நம்ம எலியை வந்து போய் பார்த்தா அதுவாளுக்கு மேலே இருந்து ஜன்னல் வந்து சவுண்டு.
ஆ. ஆ. ம். ம் ம் உங்களை மாதிரியே இருக்கு மஞ்சள் கலரில். ஆ, போங்க போங்க. ஆ. அதாவது உங்கள் மகா எல்லாம் கோயிலுக்கு போயிட்டாங்கல்ல, அதான் வீட்டுக்கு வந்துருச்சு போல சமைக்கிறதுக்கு. ஆ. சமைக்க வந்துச்சா ஆள் இல்லை, இல்லை சாப்பிட வந்துச்சான்னு தெரில. ஆ. போங்க. இங்கே தானா? நான் கயிறு வரலையா இன்னும்? சரி, போட, உள்ள போட. ம், போடு. போ, உள்ள போ. தைரியமா நிக்கிறீங்களா? நான் வந்ததுக்கப்புறமா வாரேன், இரு இரு இரு. இரு. தள்ளுங்க, தள்ளுறா. ஏய், எழு எழு.
காமிக்கிறாங்க.
அப்படியே தவி ஓடி இருக்கும். இன்னைக்கு காலையில வந்திருக்கலாம், இல்ல நேத்தோ நைட்டோ வந்து இது பண்ணியிருக்கலாம். தெரியாம இருந்திருக்கலாம். உங்களுக்கு ஃப்ரிட்ஜுக்கு அடியில அந்த இதுக்கு அந்த பக்கம்லாம் உங்களுக்கு யூசேஜ் இல்லை. சமையல் கட்டில் மட்டும்தான் யூசேஜ் இருக்கு.
பாத்திரம் அடுப்படி போய் பார்த்தீங்கன்னா.